உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம வந்து ஆஹ், தலையாய பிரச்சனையான முடி பிரச்சனை, அதாவது சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் இது ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுது, பெரிய பிரச்சனையாகவும் ஃபீல் பண்றாங்க. ஆஹ், என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இளநரை, பொடுகு தொல்லை, முடி உதிர்தல், அப்புறம் வழுக்கை, அதுக்கப்புறம் பேன் தொல்லை, இப்படி முடி பிரச்சனை, பொடுகு தொல்லை, இப்படி எல்லாம் இருக்கு. இதுதான் இன்னைக்கு ரொம்ப சஃபர் பண்றாங்க. இது வர்றதுக்கு காரணம் என்ன, இதற்கு என்ன ரெமடிஸ் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம்.
பொதுவாக வந்து நம்ம தலைமுடி அப்படின்றது வந்து நமக்கு வந்து ஒரு யாராக இருந்தாலும் சரி பார்க்கறதுக்கு வந்து முதல்ல பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு லட்சணமாக இருக்கணும், ஸ்மார்ட்டாக இருக்கணும் அப்படின்றது எல்லாரும் மக்களோட ஒரு இயல்பான ஒரு ஆமாம் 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 அது ஒரு இயல்பு.
ஒரு மனிதனோட தோற்றத்துக்கு முக்கிய காரணம்.
ஸோ அதனால் அதில் எதனா ஒரு குறைபாடு வரும்போது மக்களுக்கு வந்து இயல்பாகவே ரொம்ப அது அதுக்கு முதல்ல அதை சரி பண்ணணும் அப்படின்றது ஒரு இது. பட் இதோட அடிப்படையில் உள்ளுக்குள்ள நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் அது. அதாவது ஒரு தலைமுடியில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஓவரால் அவங்க ஹெல்த்தில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு அப்படின்ற ஒரு வெளிப்பாடு தான் அது இந்த த தலைமுடியில அது காமிக்குது. இப்போ முன்ன காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நரமுடி அப்படின்றது வந்து பெருசா இருக்காது, கொஞ்சம் அதாவது முடி கொட்டுது அப்படின்ற பிரச்சனை தான் வரும். அது வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே தான் அது ஆரம்பிக்கும் பிரச்சனை. அப்புறமா என்னாச்சு, கொஞ்ச நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா வந்து சின்ன வயசுலயே முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இருபது இருபத்தஞ்சு வயசுலயே நிறைய முடி கொட்டுற மாதிரி இது தெரியுது அப்படின்றது ஒரு பத்து வருஷம் முன்ன இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆரம்பிச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா சமீப காலமா நரமுடி ரொம்ப அதிகமாக வருது. ஒரு பக்கம் முடி கொட்டுது, ரொம்ப சின்ன வயசுலயே பத்து வயசுலயே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அங்கங்க ஒன்று ரெண்டு நரமுடி தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த உடல் ஆரோக்கியத்தோட ஒரு வெளிப்பாடு. உடல் ஆரோக்கியத்துல சில குறைபாடுகள் அது வந்து காமிக்குது. மெயினாக வந்து இந்த உடல் உஷ்ணம், ஊட்டச்சத்து குறைபாடு ஒன்று, இன்னொன்று அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப். சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ராத்திரி நேரத்தில் ரொம்ப நேரம் முழிச்சிருந்து அவங்க வேலை செய்யறது, பகலில் தூக்கம் கம்மி, வேலை டென்ஷன், எல்லா ப்ரெஷர் ஏற ஏற என்ன ஆகுதுன்னா நம்ம இயற்கையாக சொல்கிறது தான். இப்போ அவருக்கு வந்து பித்த நரை அப்படின்னு சொல்லுவோம். அது நூற்றுக்கு நூறு உண்மை. அதாவது உடம்புல பல்வேறு வகையான காரணங்கள்னால உடல் உஷ்ணம் அதிகமாகுது. அது இயற்கையாக அதை நம்ம அதை பேலன்ஸ் பண்றதுக்கான வழிமுறைகள் நமக்கு தெரியல, அல்லது நம்ம ஃபாலோ பண்ணலை.
ஆ
உணவு முறையிலையும் அதை நம்ம கடைப்பிடிக்கல, செயல்முறையிலும் அதை கடைப்பிடிக்கல. ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருக்கிறதுனால அந்த உடல் உஷ்ணம் அதிகமாக ஆக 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 ஃபர்ஸ்ட் வந்து அது அந்த நரமுடியாக காமிக்குது. சரி, சில பேர் நினைக்கலாம் வெறும் நரமுடி தானே, அதுக்கு என்ன இருக்கு, ஒரு நம்ம ஹேர் டை வாங்கி போட்டால் சரியா போயிடுச்சு அப்படின்னு. பட் அது வெறும் முடியில மட்டும் அது பிரச்சனை இல்லை. உடல் உஷ்ணம் உள்ளுக்குள்ள அதிகமாக இருக்கிறதே வந்து நம்ம நம்மளுடைய மற்ற வாழ்க்கைக்கு மற்ற நிறைய நோய்களுக்கான ஒரு என்ன சொல்றது, அர்லி சைனா அது இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ என்ஜின் இருக்கு, நம்ம பார்க்குறோம் கார்ல, அந்த என்ஜினோட டெம்பரேச்சர் ஒரு நார்மல் டெம்பரேச்சர் இருந்தால் தான் என்ஜின் நமக்கு ஸ்பீடாக ஒரு ராங் போக முடியும். என்ஜின் ஓவர் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து என்ஜினோட பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதே தான் நம்ம மனித உடலுக்குமே அதுக்கேற்ற மாதிரி உணவு முறைகள், கொஞ்சம் ஒரு நிதானமான வாழ்க்கை முறை, இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது இந்த முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நம்ம அதுக்கான தீர்வை நம்ம பார்க்கலாம்.
அதே போல உணவுல வந்து பார்க்கும்போது ஆஹ் இளநரை, முடி உதிர்தல், ஆஹ் பொடுகு தொல்லை, இதுக்கு எல்லாமே டயட் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும்.
ம் ம்
ஜென்ரலா வந்து ஒரே வார்த்தையில சொல்லணும்னா எல்லா நிறங்களிலும் உள்ள காய்கறி, கீரைகள், பழங்கள் சாப்பிடணும். அப்போ சாப்பிடக்கூடாததுன்னு எதுவுமே இல்லை.
ம்
அப்போ நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள்ல சத்துக்கள் குறைபாடின் வெளிப்பாடு தான் முடி பிரச்சனை ஒண்ணு.
ம்
அடுத்தது இப்போ பேன் தொல்லை. பேன் தொல்லைக்கு வந்து உங்களுக்கு உடல் நலக்குறைவின் வெளிப்பாடு தான் பேன் தொல்லை. இது தனக்கே தானே உற்பத்தி ஆகும். சில டைம் மற்றவங்களால நமக்கு வரும். இதுக்கு வந்து ஹோம் ரெமெடியும் இருக்கு, ட்ரீட்மெண்ட்டும் இருக்கு. இப்போ ஒரு ரெண்டு ஹோம் ரெமெடி உங்களுக்கு பேன் தொல்லைக்கு நான் சொல்றேன். இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு அக்டோபர் மாதம் இல்லையா, அக்டோபர் நவம்பர்ல சீத்தாப்பழம் நிறைய கிடைக்கும்.
ம்.
நீங்க பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த சீடு இருக்குல்ல, சீத்தாப்பழம் விதை கொட்டை, அதை கழுவி வெயில காய வச்சு வச்சுக்கோங்க. பேன் தொல்லை யாருக்கு இருக்கோ நல்லா ஒரு ஐம்பது கிராம் அந்த சீடை எடுத்து ஒரு தோராயமா எடுத்துக்கோங்க. எடுத்து தூள் பண்ணி அதை தலையில வந்து எண்ணெயில மிக்ஸ் பண்ணி தலையில அப்ளை பண்ணிடுங்க நைட்டு. காலையில குளிப்பாட்டுங்க. இது ஒரு ஹோம் ரெமெடி பேன் தொல்லைக்கு. இன்னொன்னு வந்து இஞ்சி சாறு ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுல எலுமிச்சை சாறு ஒரு அஞ்சு ஸ்பூன் இல்லை அஞ்சு டேபிள் ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். அது முடி இருக்கிறத பொறுத்து. அப்போ நீங்க அதை சின்ன குழந்தையா இருந்தா அதுக்கு அளவு கம்மி, பெரியவங்களா இருந்தா கொஞ்சம் அளவு ஜாஸ்தி. அதை எடுத்து மிக்ஸ் பண்ணி நல்லா காலையில ஒரு ஆறு மணிக்கு அதை அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் தேய்ச்சி குளிச்சிக்கலாம். இதெல்லாம் ஹோம் ரெமடி. இது எல்லாமே ட்ரீட்மெண்ட்டும் இருக்கு. இதே போல பொடுகு தொல்லை, அதுக்கெல்லாம் வந்து ஹேர் பேக் இருக்கு. அந்த பேக்கை போட்டுட்டு நீங்க தண்ணி தெளிச்சு தேய்ச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு ஷாம்பு, அதுவே டிடி, அதாவது டேண்ட்ரஃபுக்கு மெடிசன், புரியுதுங்களா? அதை நாங்கள் கொடுக்குறோம். அதை அப்ளை பண்ணி பண்ணும்போது பொடுகு தொல்லை போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம பொதுவா இப்போ எல்லாத்துக்கும் காரணம் உடல் உஷ்ணம்னு சொன்னாங்க.
இந்த ஆயில் பாத்து ரொம்ப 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 முக்கியம். இந்த ஆயில் பாத்ல பல வகை இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நல்லெண்ணெய் எடுத்து சூடு பண்ணி வாமா மசாஜ் கொடுக்கறது தலைக்கு, அப்புறம் பாடி ஃபுல் அப்ளை பண்ணி குளிக்கிறது. இது வந்து நார்மலா பாடி ஹீட்டை குறைக்கும், உங்களுக்கு முடி பிரச்சனை எல்லாத்துக்கும் நல்லது. இதே ஒரு மதுபான வகைக்கு குடிப்பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டார் ஒருத்தர், அவரை இதுல இருந்து மீண்டு எடுத்து வரணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுங்க, நல்லெண்ணெய் ஒரு நூறு எம்எல் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சம் இஞ்சி கிளீன் பண்ணிட்டு கட் பண்ணி போட்டுடுங்க. அதுக்கப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுடுங்க. போட்டுட்டு சிம்ல வச்சு அந்த சீரகமும் அந்த இஞ்சியும் அதுல நல்லா வெந்துடணும். அப்ப அது நுர நுரையா வரும், அந்த நுரை எல்லாம் போயிட்டு அது வரைக்கும் சிம்ல வச்சு பாயில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணிடுங்க. ஆறின பிறகு ஃபில்டர் பண்ணிடுங்க. ஃபில்டர் பண்ணிட்ட பிறகு அந்த இஞ்சியும் சீரகத்தையும் யார் குடிப்பழக்கம் உள்ளவங்களோ அவங்க அதை மென்று சாப்பிட்டுடணும். அப்புறம் அந்த காய்ச்சின எண்ணெய் இருக்குல்ல, அதை வந்து தலை முதல் கால் வரை தொடர்ந்து மூணு நாள் இந்த மாதிரி செய்து தேய்ச்சி குளிக்கணும். அதுக்கப்புறம் மூன்று நாள் அவருக்கு வந்து ஆஹ் பாடியில இருக்கிற கழிவுகளை வெளியேற்ற ட்ரீட்மெண்ட் இருக்கு, அது மூணு நாள் கொடுக்கணும். இப்படி செய்யும் போது அவரும் படிப்படியாக அந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளியே வரலாம். ஏன் இதை இங்க சொல்றோம் அப்படின்னா, ஆஹ் குடிப்பழக்கம் ஒருத்தருக்கு இருந்தா அவங்க குழந்தைக்கு, அவங்க பேர குழந்தைக்கு அந்த ஜீன் வழியாக பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கறது ஆராய்ச்சியில இன்னைக்கு கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அப்போ உங்களை மாத்திரம் அது பாதிக்கிறது இல்ல, உங்க வாரிசையே வந்து அந்த மரபு அணு வழியாக பாதிப்பு ஏற்படுகிறது அப்படிங்கிறதையும் இங்க நினைவு கூறுறோம். இது போல நிறைய டிப்ஸ் நம்ம மாதா தொலைக்காட்சியில டெய்லி கொடுத்துட்டு வரலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.